குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஈரான் சுப்ரீம் கோர்ட் ஓய்வறைக்குள் நுழைந்து அங்கிருந்த 2 மூத்த நீதிபதிகளை சுட்டுக் கொன்ற கொலையாளி தன்னையும் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறந்தான். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நடந்த இந்த சம்பவத்தில் நீதிபதிகளின் மெய்க்காப்பாளரும் காயமடைந்தார். இந்த கொலைகளுக்கு யாரும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. உளவு பார்த்தல் மற்றும் பயங்கரவாத குற்றச்சாட்டுகள் அடங்கிய தேசிய பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை கொல்லப்பட்ட நீதிபதிகள் விசாரித்து வந்தனர். அதனால் பாதிக்கப்பட்ட எதிரிகள் இச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடக்கிறது.